நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூன் மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆனி மாதம் ஆறாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். எழுந்து மரியாதை கொடுக்காத இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்த். வெப்பநிலை தொடர்பில் கனடிய சுற்றாடல் திணைக்களம் விடுத்த எச்சரிக்கை. புதிய இராணுவ பதவி நிலை பிரதானி நியமனம். இலங்கை ஜனாதிபதியை சந்தித்தார் இந்திய வெளிவிவகார அமைச்சர். இலங்கையில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. ஈரானின் புரட்சி இராணுவத்திற்கு கனடா தடை விதித்தது. தமிழக முதல்வர் பதவி விலக வேண்டும் என ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சிக்கந்தர் படத்தின் படப்பிடிப்பு தொடங்கியது. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். அண்மையில் ஒரு நிகழ்வுக்கு கனடா வந்திருந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்த் புகைப்படம் எடுக்க விரும்பியவர்கள் வந்த வேளை எழுந்து படத்திற்கு நிற்காமல் அமர்ந்திருந்தமை பலரையும் முகம் சுளிக்க வைத்தது. இந்த புகைப்படத்தில் கனடாவைச் சேர்ந்த ஊடக போராளி கிருபா பிள்ளை புகைப்படம் எடுக்கச் சென்ற போதும் அவர் அமர்ந்துள்ளமையை காண முடிகின்றது. புகழின் உச்சத்திற்கு சென்ற பல நட்சத்திரங்கள் எளிமையாகவும் ரசிகர்கள் மற்றும் மக்களை காணுகின்ற போது அவர்களுக்கு மதிப்பு கொடுத்து புகைப்படம் எடுப்பதை தம் மாண்பாகவும் பண்பாகவும் வெளிப்படுத்துவார்கள். இந்த நிலையில் அதிகம் அறியப்படாத இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்த் படம் எடுக்க வந்தவர்களுக்கு மரியாதை கொடுக்காமல் திமிராக நடந்து கொள்ளும் விதமாக அமர்ந்துள்ளமை பலரையும் முகம் சுளிக்க வைத்துள்ளது. கனடாவில் கடுமையான வெப்பநிலை தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ மற்றும் கியூபக் மாகாணங்களில் இவ்வாறு கடுமையான வெப்பநிலை தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டு மாகாணங்களிலும் கடுமையான வெப்பநிலை நிலவும் எனவும் கனடிய சுற்றாடல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஒன்டாரியோ மாகாணத்தின் மத்திய மற்றும் தென்பகுதிகளிலும் கியூபக்கின் தென்பகுதிகளிலும் கரையோர பிராந்தியங்களிலும் வெப்பநிலை முப்பது முதல் முப்பத்தி ஐந்து பாகை செல்சியஸ் அளவில் காணப்படும் எனவும் ஈரப்பதத்தின் தன்மை மாற்றம் ஏற்படும் எனவும் இதன் காரணமாக நாற்பது பாகை செல்சியஸ் அளவிலான வெப்பத்தை உணர நேரிடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை இராணுவத்தின் புதிய இராணுவ பதவி நிலை பிரதானியாக மேஜர் ஜெனரல் ரோஹித அலுவிஹார நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கையை வந்தடைந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் இன்று மாலை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்துள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று காலை இலங்கை வந்தடைந்தார். இதன்போது கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் அவரை இலங்கையின் வெளிவிவகார இராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூர்யா மற்றும் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் ஆகியோர் வரவேற்றனர். இலங்கையில் டெங்கு நோயினால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சமூக சுகாதார நிபுணர் வைத்தியர் லஹிரு கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். இவ்வாண்டு பதிவான டெங்கு நோயாளர்களில் முப்பத்தி ஏழு வீதமானவோர் மேல் மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் இதுவரையான காலப்பகுதிக்குள் இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி மூன்று பேர் டெங்கு நோயாளர்கள் என பதிவாகியுள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொசன் பௌர்ணமி தினத்தின் பின்னர் டெங்கு ஒழிப்பு நடவடிக்கையை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். ஈரானின் மிகவும் சக்தி வாய்ந்த இராணுவ பிரிவான ஈரானிய புரட்சி இராணுவத்தை பயங்கரவாத குழுவாக அறிவிக்க கனடா தீர்மானித்துள்ளது. கனடிய எதிர்க்கட்சி கொடுத்து வரும் அழுத்தம் காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன் காரணமாக கனடிய பிரஜைகள் மற்றும் ராஜதந்திரிகளை ஈரானில் இருந்து கனடாவுக்கு மீள அழைக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானிய புரட்சிகர இராணுவம் ஈரானின் இராணுவ, அரசியல் மற்றும் பொருளாதார துறைகளில் பெரிதும் தலையிடுவதாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கள்ளக்குறிச்சியில் முப்பத்தி எட்டு பேர் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்துள்ள நிலையில் அவர்களது மரணத்திற்கு பொறுப்பேற்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். திண்டிவனம் அருகே தைலாபுரம் தோட்டத்தில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி பகுதியில் கள்ளச்சாராயம் பருகி ஐந்து பெண்கள் உட்பட முப்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். கள்ளச்சாராயம் கஞ்சா விற்பனையில் tamil nadu தள்ளாடுகின்றது. எனவே திமுகவை வீழ்த்த அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இயக்குனர் முருகதாஸ் பாலிவுட் சூப்பர் ஸ்டார் நடிகர்களில் ஒருவனான சல்மான் கானுடன் இணைந்து சிக்கந்தர் என்ற படத்தை உருவாக்க உள்ளார். இந்த படத்தின் பட்ஜெட் நானூறு கோடி ரூபாய்க்கு மேல் என சொல்லப்படுகிறது. இந்த படம் அடுத்த ஆண்டு ரம்ஜானுக்கு ரிலீஸ் ஆகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் விரைவில் படப்பிடிப்பை தொடங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த படத்தில் வில்லனாக நடிக்க சத்யராஜும் கதாநாயகியாக நடிக்க ராஷ்மிகா மந்தனாவும் ஒப்பந்தமாகியுள்ளதாக சொல்லப்படுகிறது. மும்பையில் இந்த படத்தின் முதல் கட்ட படப்பிடிப்பு நேற்று தொடங்கியுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.